எத்தனை இளைஞர்களடா சீரழிச்சிங்க, எத்தனை வீட்டு குடியடாக எடுத்தீங்க? தமிழ்நாட்டுல இல்ல, இந்தியாவுல இல்ல, உலகத்துல எந்த மூலையிலையும் போதைப் பொருள் இருக்கவே கூடாதுன்னு போராடுற பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிரா இந்த நாய் கதறப்பவே தெரியும், இந்த நாய் கூவுறப்பவே தெரியும், இந்த நாய் இதே மாதிரி நாலாந்தர அஞ்சாந்தர வேலை தான் ஏதோ ஒண்ணு செய்யுது. 2000 கோடி ரூபாய்க்கு போதைப் பொருள் வித்ததா டெல்லி போலீசாரால தமிழ்நாட்டை சேர்ந்த தயாரிப்பாளர் ஒருத்தவன் கைது செய்யப்பட்டிருக்கான். சாதிக்கின்ற தயாரிப்பாளர். அவன் திமுகவுடைய அயலகணி மாவட்ட துணை அமைப்பாளராக இருக்கிறான். அது ஒண்ணு. அத்தோட இந்த நாயும் இயக்குனர் அமீர்னு ஒரு நாய் இருக்கும் பாருங்க, இந்த ரெண்டு நாயும் கூட்டாளிங்க. இந்த ரெண்டு நாயும் கூட்டு சேர்ந்தா சென்னையில ஒரு ஹோட்டல் திறந்துருக்குங்க, இந்த லா கஃபேன்னு ஒரு ஹோட்டல். இந்த ஹோட்டல்ல மட்டும்தான் அமீர் கூட்டாளியா, இல்ல இந்த 2000 கோடி ரூபாய் போதைப் பொருளையும் அமீர் கூட்டாளியான்றது கேள்வி எல்லாருக்கும் வருமா வராதா? இப்பதானே தெரியுது, இப்பதானே தெரியுது. தொடர்ச்சியா இந்த நாய் வன்னியர்களுக்கு எதிராகவும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராகவும் கூவுனதுக்கான காரணம். 2005ல பருத்திவீரன் படம் வந்திருக்குமா? இந்த பருத்திவீரன் படத்துல ஒரு லாரியில பாமக நிறுவனர் மருத்துவர் ஐயா அவருடைய பெயரை குறிப்பிட்டிருப்பான். ஏன் ஒரு பேட்டியில கேட்கறான், என்னங்க அதுல தெரிஞ்சு வச்சீங்களா தெரியாம வச்சீங்களா இது மாதிரி பாமக நிறுவனருடைய பேருன்னு கேட்டப்ப, அந்த லாரி நிக்கிறப்பெல்லாம் எனக்கு தெரியல, ஆனா அந்த காட்சியை நீக்கிறதா இருந்தாலும் மாத்துறதா இருந்தாலும் மாத்திருக்க முடியும், இருந்தாலும் இருந்துட்டு போட்டுன்னு விட்டாராம். நாய் சொல்லுது, இருந்துட்டு போட்டுன்னு விட்டாராம். எவ்வளவு வன்மம்! அந்த வன்மத்துக்கான காரணம் என்ன? 2004ல மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக அண்ணன் anbumani ramadoss அவர்கள் பொறுப்பேற்ற அடுத்த நாளிலிருந்து தொடங்கிட்டாரு போதைப் பொருளுக்கு எதிரான போற. இப்பயும் சினிமால பாருங்க, படம் ஓடிக்கிட்டே இருந்துச்சு, நீ புகை பிடிக்கிற காட்சி வச்ச குடி குடிக்கிற காட்சி வச்சுன்னா கீழே போடணும், மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு, நான் தான் உங்க குட்கா ரமேஷா ரவியா பேசுறேன்னு சொல்லி முன்னாடியே காட்சிப்படுத்தணும். குட்காவால இவ்வளவு தூரம் தீங்கு வருதுன்னு. சிகரெட் அட்டையில 60 விழுக்காட்டிற்கு மேலாக அந்த சிகரெட்டால வரக்கூடிய தீங்க அவனை வச்சே அச்சட வச்சாரு பசுமநாயகர் anbumani ramadoss அவர்கள். சாராய மாஃபியாவுக்கெல்லாம் அலற விட்டாரு. இந்த வைத்தறிச்சல்லத்தான் நாய் அப்படி பண்ணியிருக்காரு. இப்பதான் புரியுது அதுக்கான காரணம் என்ன. தொடர்ச்சியா வன்னியர்களுக்கு எதிராக பேசுவான். மோகன்ஜி ஒரு படம் எடுக்கிறாரா, அந்த படத்துக்கு ஏதாவது ஒரு காரணம் பூத்தணும், அது மதவாதமா இது பண்ணணும் அவர். ஏன்னா போதைக்கு எதிராக தானே படம் எடுத்தாரு. பகாசுரன் ஒரு படம் எடுத்தாரு, அந்த படம் முழுக்க முழுக்க போதைக்கு எதிராக பேசிச்சு. அதுக்கு முன்னாடி ருத்ரதானன் ஒரு படம் எடுத்தாரு, அந்த படமும் போதைக்கு எதிராக பேசிச்சு. அதற்கு முன்பாக திரௌபதி படமும் போதைக்கு எதிராக பேசிச்சு. அவர் எடுத்த ஒவ்வொரு படத்திலும் போதைக்கு எதிரான சித்தாந்தங்களை முன்ன வைப்பாரு. இந்த குடியால இந்த போதைப் பொருளால வரக்கூடிய அழிவுகளை முன்னிறுத்துவார். அது இந்த நாய்க்கு பொறுக்க முடியலையா. மோனே மோகன்ஜிக்கு எதிராக பேசணும், மோகன்ஜிக்கு எதிராக பேசணும். சந்தானம் வளர்ந்து வந்தக்கூடிய ஒரு நடிகர், கதாநாயகரா இன்னைக்கு திரையில ஒரு மிகப்பெரிய உச்சத்தை தொட்டுட்டாரு. ஆனாலும் அவர் வன்னியராச்சு, எப்படி நாய்க்கு பொறுத்துக்கும்? உடனே அவங்க சந்தானத்துக்கு எதிராக பேசணும். நீங்க தொடர்ச்சியா பாருங்க, இவரோட நடவடிக்கை அத்தனையும் அப்படித்தான் இருக்கும். பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராக கம்பு சுத்தணும், வன்னியர்களுக்கு எதிராக கம்பு சுத்தணும். இதுக்கெல்லாம் ஒரே காரணம் 2000 கோடி ரூபாயில அதை கொள்ளடிக்கிறியே. அப்ப பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் anbumani ramadoss அவர்கள் இருந்த போது உன்னால கொள்ளடிக்க முடியலையாட்டு. அந்த ஆத்திரத்தை நீ இப்படி எல்லாம் வெளிப்படுத்துற. இப்பதான் நீ சிக்கிருக்கீன்னா அப்ப அப்பையிலேருந்தே உன் கூட்டாளி இது மாதிரி செய்யறான்னா அப்பையிலேருந்தே உனக்கு அந்த கோபம் இருந்திருக்கணும். அதுதானே உண்மை. அது அப்படிதானே தோணும், எல்லாருக்குமே தோணும். இல்ல வேற என்ன காரணம் இருக்கு? பாட்டாளி மக்கள் கட்சி மதுக்கு எதிராக போராடுறாங்க, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும், சமூக நீதி போராட்டங்களை முன்னிறுத்துறாங்க, மக்களுக்காக களத்துல இறங்கி போராடுறாங்க, இந்த மண்ணை மீட்க போராடுறாங்க, நதிநீரை இணைக்க போராடுறாங்க, பசுமையை பாதுகாக்க போராடுறாங்க, விவசாயிகளை பாதுகாக்க போராடுறாங்க, ஈழ தமிழர்களுக்காக குரல் கொடுக்குறாங்க, தமிழர் உரிமைக்காக குரல் கொடுக்குறாங்க அப்படின்னு நீ பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராக பேசுறியா? பேசிட முடியுமா அப்படி? அதாவது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மீது எவனாவது ஒருத்தனாலாவது விமர்சனம் வச்சிட முடியுமா? நீ வைக்கிறன்னா உன் அடி வடி மடியில கை வச்சிருக்கிறாரு அண்ணன் anbumani ramadoss அவர்கள். நீ கூட்டாளி, உன் கூட்டாளி சிக்கிருக்கானே 2000 கோடி ரூபாய்க்கு, 2000 கோடி ரூபாய்க்கு போதைப் பொருள் வித்த எத்தனை வீட்டு குடும்பத்தை நீ கெடுத்திருப்ப. நீ இந்த மாதிரியான வேலை செய்யறதுக்கெல்லாம் anbumani ramadoss அவர்கள் தடையா இருந்தது உன்னுடைய இந்த வைத்தெரிச்சல் பேச்சு காரணமா இருந்தது. திமுகவுடைய அயலக அணி மாவட்ட துணை அமைப்பாளரா? திமுகவுக்கு சாராயத்தை ஒழிக்கணும்லாம் சிந்தனை கிடையாது. சாராய ஆலைகளை அதிகப்படுத்தணுன்ற சிந்தனை இருக்கும். டாஸ்மாக் கடைகளை மூடணுன்ற சிந்தனைகள்லாம் இருக்காது. டாஸ்மாக் வருமானத்தை அதிகப்படுத்தணுன்ற சிந்தனை மட்டும் இருக்கும். ஆனா இங்க டாஸ்மாகோட நிறுத்திவீங்கன்னு நினைச்சோமே, உங்க கட்சிக்காரன் என்ன போதைப் பொருள் 2000 கோடி ரூபாய்க்கு 3000 கோடி ரூபாய்க்கு வைக்கிறாங்க. உங்க கட்சி அமைச்சர்கள் நடத்தக்கூடிய ஆலை வருமானத்தை விட இந்த வருமானம் அதிகமா இருக்க மாட்டிருக்கு. இன்னும் நல்ல அருமையான கூட்டாளிங்க. ஆனா சாராய ஆலைகளை அதிகப்படுத்தக்கூடிய திமுகவுடைய பொறுப்பாளர், போதைக்கு எதிராக பேசக்கூடிய தலைவர்களை எதிர்க்கக்கூடிய, போதையை வளர்க்க துடிக்கக்கூடிய இயக்குனருடைய கூட்டாளி. இது போதுமே. இது ரெண்டு பேருமே 2000 கோடியா இல்ல எத்தனை பல்லாயிரம் கோடி இனிமேட்டு தானே தெரிய வரப்போகுது. இந்த நாய் இது முதுகலை இவ்வளவு ஒருத்தரை வச்சுக்கிட்டு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராக பேசிட்டு இருந்திருக்கு. எவ்வளவு என்னடா எவ்வளவு வன்மம்டா உங்களுக்கெல்லாம்.